TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னா PGTRB history பாடம், வரலாறு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் 6 பொறுத்த மட்டும் சுதந்திர இந்தியா, யூனிட் 7 பொறுத்த மட்டும் 13ஆம் நூற்றாண்டு வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு. ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவை பற்றி படிக்கும், அடுத்து நம்ம தமிழ்நாடு பற்றி படிக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இடைக்காலம் முதல் தற்காலம் வரைக்குமே வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய வரலாறு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வருடங்கள், மாதங்கள், நாட்கள் இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சேம் டைம் ஒரு மன்னராட்சி முறைனா எப்படி இருந்துச்சு, அந்த மன்னர் வந்து மக்களுக்கு எப்படி நல்ல விஷயங்களை வந்து பண்ணாங்க, நிர்வாக அமைப்பு முறை வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். PGTRB எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் மீடியம், English மீடியம் அப்டேட்டான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் என்ன அப்படின்னா PGTRB history பாடம், வரலாறு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னதான் ஒரு MA history, BA history படித்து முடிச்சுட்டு ஒரு வரலாறு டீச்சராக இருந்தாலுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹிஸ்ட்ரி டீச்சர் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது MA BEd, அதாவது MA history படித்த எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போ யார் ஆகுவா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வரலாற்றை பற்றி யாரெல்லாம் வந்து மிக தெளிவாக துல்லியமாக படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து பணியில் அமர்ந்தாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் MA history plus BEd அப்படின்னா தயவு செய்து வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டம்ப்ட் கொடுங்க. ஓகே, எப்போதுமே வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை என்கரேஜ் பண்ணுறதை விட வந்து பார்த்திங்கன்னா டிமோட்டிவேட் வந்து அதிகமாக பண்ணுவாங்க. பட் டிமோட்டிவேட் பண்ணுறவங்கள பார்த்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பை வந்து நம்ம வாழ முடியாது. அப்படி பார்க்கும்போது இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. எப்போதுமே வந்து சுதந்திர இந்தியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுதந்திர இந்தியாவிலிருந்து இப்போ 2025 வரைக்குமே நம்ம இந்தியாவில் என்ன என்ன மாற்றங்கள் இருக்குது, நம்ம இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்கள், அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள், அவர்களுடைய வரலாறு, அவர்கள் எழுதிய புத்தகம், அவர்கள் கூறிய மேற்கோள்கள், இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தான் இப்போ நம்ம இந்தியா தமிழ்நாடு வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையிலான இந்திய வரலாறு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் கிபி 1565 வரையிலான இடைக்கால இந்திய வரலாறு. மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இந்தியாவின் வரலாறு மற்றும் முகலாய மராத்தியர்களின் எழுச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வரலாற்றில் ஒரு பெரிய தலைவலி என்ன அப்படின்னா, ஒரே வருஷத்துல ஏகப்பட்ட நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். அந்த வருஷம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அது மட்டும் இல்லாமல் வெற்றி, தோல்வி, போர் புரிந்த இடங்கள், தோல்வி அடைந்த இடங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த சம்பவங்கள் வந்து மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் 4 பொறுத்த மட்டும் இந்தியாவில் உள்ள கம்பெனி விதி. ஸோ கம்பெனி விதினா என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஆட்சி செய்யும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரபுகள் வந்து இருந்தாங்க. அந்த பிரபுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வந்து வச்சாங்க. ஸோ அதை பற்றியுமே நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 5 பொறுத்த மட்டும் சுதந்திர இந்தியாவின் மகுடம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1857லேருந்து நம்ம வந்து டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் சுதந்திர இந்தியா. யூனிட் 7 பொறுத்த மட்டும் 13ஆம் நூற்றாண்டு வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவை பற்றி படிக்கும், அடுத்து நம்ம தமிழ்நாடு பற்றி படிக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இடைக்காலம் முதல் தற்காலம் வரைக்குமே வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய வரலாறு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து நவீன மேற்கு எழுச்சி, அது மாதிரி நவீன உலக வரலாறு. அப்போ இந்த உலகத்தை பற்றியுமே நம்ம வந்து படிக்க போகிறோம், நம்ம இந்தியாவை பற்றி படிக்க போகிறோம், நம்ம தமிழ்நாட்டை பற்றி படிக்க போகிறோம். இது எல்லாமே ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து பிஏ ஹிஸ்ட்ரி, எம்ஏ ஹிஸ்ட்ரி ப்ராப்பராக படித்தாங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி நான் ப்ராப்பராக படிக்கலை பட் இப்போ படிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். பட் அதுக்காக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரபுக்கள் வந்து இருந்தாங்க. அவங்களுமே வந்து பல்வேறு நலத்திட்டங்கள், கல்வி திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அதை பற்றியுமே நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். சேம் டைம் வரலாறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வருடங்கள், மாதங்கள், நாட்கள் இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சேம் டைம் ஒரு மன்னராட்சி முறைனா எப்படி இருந்துச்சு, அந்த மன்னர் வந்து மக்களுக்கு எப்படி நல்ல விஷயங்களை வந்து பண்ணாங்க, நிர்வாக அமைப்பு முறை வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். வரலாறை படிக்கும்போது நம்ம மனப்பாடம் பண்ணாமல் ஒரு ப்ராக்டிக்கலாக படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB history சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகத்சிங் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பகத்சிங் பேஜில் பொறுத்த மட்டும் எல்லாமே முழுக்க முழுக்க வரலாறு சம்மந்தப்பட்ட எல்லா டேட்டாவுமே வந்து அந்த குரூப்பில் ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 9th school புக்கில் உள்ள ஹிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே டெஸ்ட் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா 10th +1 +2 வந்து நடக்கும்.
இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா syllabus wise UG PG reference இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி சிலபஸில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மேஜர். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. பட் எல்லாருமே வந்து போஸ்டிங் அங்கே போகிறது கிடையாது. அப்போ யாரெல்லாம் போஸ்டிங் வாங்குவாங்க அப்படின்னா, யாரெல்லாம் வந்து இந்த சிலபஸில் உள்ள டாப்பிக்கை ப்ராப்பராக படிக்காங்களோ, ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் வந்து ப்ரிப்ரேஷனும் பண்ண மாட்டேன், எந்த விதமான எஃபர்ட்டும் போட மாட்டேன், ஆனால் நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பாஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நடக்காது. இப்போ உள்ள காலகட்டத்தில் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் யார் அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர எந்த விதமான அப்டேட்டுமே இல்லாமல் சும்மா மண்ணு மாதிரி இருந்தோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி எம்ஏ பிஎட் படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா புலம்பக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்கு தான் நான் வந்து இந்த பிஎட் படிச்சணும் அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்புவாங்க. பட் ஒவ்வொரு வாய்ப்புமே வந்து நம்ம தான் தேடி போகணுமே தவிர அது வந்து நம்மளை தேடி வராது. வாய்ப்பு வரும்போது யாரெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த ப்ராப்பரான டிகிரியை வந்து யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ பிஎடு பிஏ பிஎடு படித்து முடிச்சுட்டு ஒரு எக்ஸாம் கூட அட்டம் கொடுக்காம என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, என் சொந்தக்காரன் சொன்னான் அப்படிங்கிறத சொல்லி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, அவங்க கொடுக்காம இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாம் பிஜி டிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் எல்லாமே எடுக்க போகிறாங்க. இதுலேயுமே வந்து ஒரு சிலர் வந்து சார் நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காமலா, ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டுக்கு வந்து வேகன்சி இல்லாமலா, யார் சொன்னான்னு கேட்டேன் அப்படின்னா என் சொந்தக்காரன் சொன்னான், கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க சொல்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து பார்க்க மாட்டீங்க. எப்போ உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்கீங்களோ அப்போ தான் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் மீடியம், English மீடியம் அப்டேட்டான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெஸ்ட்டை கூட மிஸ் பண்ணாமல் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுறாங்க, மார்க்கை வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ யார் பயிற்சி எடுக்காங்களோ அவங்க தான் பாஸ் பண்ணுவாங்களோ தவிர எந்த விதமான பயிற்சியுமே இல்லாமல் முயற்சியுமே இல்லாமல் நான் அப்படியே தான் இருப்பேன், படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு நான் இன்றைக்கி நான் முட்டி மோதி நிற்பேன் அப்படின்னா அது பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகே, ஸோ இந்த சிலபஸ் வைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து material plus test page, Tamil மீடியம்னா தமிழ் மீடியம், English மீடியம்னா English மீடியம் ரெண்டுமே வந்து அப்டேட் ஆகும். அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக தமிழ் தகுதி தேர்வு, கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள் இந்த எல்லாமே வந்து படிக்கணும். நான் மேஜர் மட்டும்தான் படிப்பேன், ஃபர்தராக வந்து நான் எக்ஸாம் ஆனதுக்கப்புறமா, அதாவது எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. இப்போ இருந்து யார் படிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, குழந்தைங்க இருக்குது, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எல்லாருக்குமே வந்து ஃபேமிலி இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம். பட் சுச்சுவேஷன் வந்து மாறி மாறி இருக்கும். அப்படி இருக்கும்போது ரீசன் சொல்கிற யாருமே வந்து இங்கே வெற்றியாளர் கிடையாது. யாரெல்லாம் வந்து ரீசன் சொல்லாமல் எந்த விதமான ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே, தடைகள் வந்தாலுமே அதை உடச்சிட்டு படிக்கவங்களோ அவங்க தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முயற்சியை வந்து கைவிட்டக்கூடாது. சேம் டைம் PGTRB ஹிஸ்ட்ரிக்கு வந்து Tamil medium, English medium material plus test batch வந்து அவைலபிளாக நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு தேவையான தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair GK இந்த மாதிரி ஓவரால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆயிரும். நீங்கள் படித்தா மட்டும் போதும், படித்தா மட்டும்தான் வாழ்க்கை வந்து மாறும். ஓகே, சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை MA history plus BEd படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ பிஎட் படித்து முடிச்சுட்டு எம்ஏ ஹிஸ்ட்ரி படிக்கக்கூடிய செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி எம்ஏ ஹிஸ்ட்ரி படித்து முடிச்சுட்டு இப்போ பிஎட் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து புரிஞ்சு தெரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும். டீச்சர்ஸ் ஜாப்பை பொறுத்த மட்டும் இல்லை, ஜாப்பை பொறுத்த மட்டும் இல்லை, மற்ற பணி மாதிரி இந்த டீச்சர்ஸ் பணி வந்து கிடையாது. ஈஸியாக வந்து நல்ல ஒரு ஜாப்பு. ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.